வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஒரு பக்தி குறித்த ஒரு இணையதள பக்கத்தில் இப்போ ஒரு நம்ம விகடன் தான், பக்தி விகடனில் ஒரு செய்தி படித்தேன். அது என்னுடைய வாழ்க்கையோடு இணைந்து போகிறதுனால, ஒத்திசைவு இருக்கிறதுனால, சம்மதம் இருக்கிறதுனால அந்த நான் செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும், அடுத்தடுத்த வீடியோக்கள். திருச்செந்தூர் பற்றி ஒரு குறிப்பு. திரும்பிய பக்கம்லாம் நமக்கு எதிரியாக இருக்காங்க. வீண் பழி வருது, பழி பாவங்கள், தொழில், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாலும், வேலை பண்ணிட்டு இருந்தாலும், தொழில் பண்ணிட்டு இருந்தாலும், அரசியல்வாதியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் திரும்பிய பக்கமெல்லாம் எதிரிகள். யாரை நம்பக்கூடாத அவரை நம்புகிறோம். யாரை நம்பினோமோ அவர்கள், யாரை நம்பி நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோமோ அது நமக்கு எதிராக மாறுது. யாரை நம்பணுமோ அவர்கள்லாம் நமக்கு எதிராக மாறிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நாம் மிகவும் அதிகம் மதித்தவர்கள் இன்று நமக்கு எதிரியாக நிற்கிறார்கள். இப்படி பல்வேறு சோதனை கட்டங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடக்குமானால், நடந்திருந்தால், ஏனென்றால் இதையெல்லாம் நான் சந்தித்தவன், சந்தித்து கொண்டிருப்பவன் என்பதால் அவர்கள் திருச்செந்தூருக்கு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கடந்து போகும். இதை கடந்து போகிறதுக்கான சக்தியை கொடுக்குற இடம். அதுக்காக இப்போ உடனே நெல்லைக்கண்ணன் ஐயாவோட பேச்சு தான் ஞாபகம் வருது. சத்ரு சம்கார யாகம்னு ஒன்று திருச்செந்தூரில் நடத்தணும். திருச்செந்தூரில் நடக்கும், நீங்கள் சொன்னீங்கன்னா நடத்தி கொடுப்பாங்க. சத்ரு சம்கார யாகம்னா, ஐயா நெல்லைக்கண்ணன் பேசும்போது எதிரியை போட்டு தள்ளுறதுக்கு என்ன கூலிப்படையாடா தெய்வம், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு தமிழ் அறிஞர், தமிழ் கடல் என்று அழைக்கப்படுவார், அதில் எல்லாம் சந்தேகம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை இப்படித்தான் புரிந்து கொண்டாரா என்பதுதான் எனக்கு சற்று ஆச்சரியம் அளித்தது. சத்ரு சம்கார யாகம்னா அங்கே நீங்கள் உங்களுக்கு சத்ருக்கள் யார்? எதிரிகள். எதிரிகள்னா அது மனித உருவத்தில் இருக்கணுன்றல, நம்மளுடைய குணாதிசயங்களே நமக்கு எதிரிகளாக இருக்கும். சில குணாதிசயங்கள் எளிதாக யாரை நம்புவது, ரொம்ப எளிதாக யாருக்கும் கேட்ட உடனே உதவி செஞ்சுட்டு அதே நமக்கு உபத்திரமாக மாறுறது, இது மாதிரி நமக்கு உள்ளே இருக்கிற குணங்கள் நமக்கு எதிரியாக இருக்கும். அதுகளெல்லாம் அழிக்கிறது தான். உதாரணத்துக்கு அந்த அங்கே இருக்கிற ஒரு அங்கே டெய்லி பூஜை பண்ணுற ஒருத்தர் சொன்னார். பூஜை பண்ணுறன்னா ஒரு பட்டர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆச்சாரியர்கள் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் பொதுவாக பொது இடத்துல இருக்கும்போது யாராவது யாசகம் கேட்டிருப்பாங்க, பிச்சை கேட்டிருப்பாங்க, ஐயான்னு கையேந்திருப்பாங்க. நீங்கள் இல்லைன்னு, அதாவது உங்களோட உண்மையிலேயே சில்லறை இருந்திருக்காது, அல்லது கொடுக்கக்கூடிய ஒரு இதுகள் போதுமான அளவுக்கு இருந்திருக்காது, இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க. அது ஒரு பாவ கணக்கில் சேர்ந்துருமா? அப்படி ஒன்றும் பாவம் நம்ம அது தெரிஞ்சு செய்கிறதில்ல. யாசகம் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறதுக்குன்னு ஏதாவது கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கணுங்கிற ஒரு இதை உண்டு பண்ணுறதுக்காக தான் சொல்கிறாங்க. ஆனால் அது பாவத்தில் சேர்ந்துருமா? அதையெல்லாம் அந்த சத்ரு சம்கார யாகத்தில் எடுத்துருவாங்க. அதான் சத்ருக்கள் நமக்கு எதிராக நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களும் சத்ரு சம்கார அந்த அந்த ஹோமத்தில் அந்த யாகத்தில் அது கலந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது திருச்செந்தூருடைய சிறப்புகளில் ஒன்று. இது போக எல்லாரையும் தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்த அந்த சூரனை அங்கே வென்ற இடம். அதுக்கப்புறம் வென்று அவனை தனதாக்கி கொண்டார். அந்த கதைகள், அந்த ஆகம கதைகள்லாம் வேற ஒரு தனி சுவடு. இதை பகிர்ந்துக்கும் போது என்னுடைய சொந்த அனுபவங்கள் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதுக்கு நிறைய பேர்கள் இருக்குது, திருச்செந்தூருக்கு நிறைய பேர்கள் இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் பாருங்கள், சூரபத்மன் அவனை என்ன பண்ணுறாருன்னா, தம்பி தங்க அவர் சூரபத்மன் மற்றும் அவருடைய தம்பி தங்க கூட்டம் எல்லாத்தையும் வீழ்த்தி இறுதியில் சூரபத்மனுடைய தன்னிடம் ஏற்றுக்கொண்டவர் தான் செந்திலாண்டவர். புரியுதுங்களா? நான் திருச்செந்தூரை பற்றி பேசணும்னா, எழுதணும் அப்படின்னா நேரம் பத்தாது, பக்கங்கள் பத்தாது, எழுதுறது பக்கங்கள் பத்தாது. பேச ஆரம்பித்தால் பல மணி நேரம் பேசலாம். அது என் உணர்வுபூர்வமான ஒரு அனுபவம் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் அந்த அந்த பக்தியில் நான் பார்த்ததை அதில் போட்டிருந்தது நிறைய. அந்த திருச்செந்தூருக்கு மற்ற பெயர்கள் எப்படி இருக்குது, அங்கே கோபுரம் எப்படி அமைஞ்சிருக்கு, மூலவர் இத்தனை பேர் இருக்கிறாங்க, உற்சவர் இத்தனை பேர் இருக்கிறாங்க, மற்ற கோயிலெல்லாம் உற்சவர் ஒருத்தர் தான் இருப்பார், இங்கே 2-3 பேர். அங்கே இருக்க பஞ்சலிங்கம் ரொம்ப விசேஷம். அந்த பஞ்சலிங்கம், ஏன்னா அந்த பஞ்சலிங்கத்துக்கு வந்து பூஜை பண்ண மாட்டாங்க. காரணம், முருகரே அங்கே பூஜை பண்ணுறதா ஐதீகம். அதனால் அந்த பஞ்சலிங்கத்தெல்லாம் நீங்கள் தொட்டு வணங்கியிருக்கேன். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிலிர்ப்பான அனுபவம். நான் இந்த மதத்தை பற்றி சொல்கிறேன்னு இல்லை, அந்த இடத்துல இருக்க வைப்ரேஷன்ஸ் அப்படி. முருகன் வந்து தவக்கோலத்தில் இருக்கிறனால அவருக்கு பக்கத்தில் யாரும் இதில் இருக்க மாட்டாங்க, பெண் தெய்வங்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ வள்ளி தெய்வானை இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய அதிசயமான ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் கூட. சுனாமி வந்தப்பெல்லாம் பாதிக்காத ஒரு இடங்கள்ல ஒன்று. இவ்வளோத்துக்கும் அது தரைமட்டத்திலேருந்து கோயில் பள்ளத்தில் தான் இருக்கும். அதாவது நில அந்த கடல் மட்டத்திலேருந்தே கீழே தான் இருக்கும். அது அதிசயமான ஊர்னு சொல்கிறத விட அதிசயங்களை நிகழ்த்துகிற ஊர். இதில் நிறைய கேள்விகள் பலருக்கு இருக்கலாம். இவ்வளோ சிறப்பாக சொல்கிறீங்க, அப்போ திருச்செந்தூரில் இருக்கிறவங்களாம் சுபிட்சமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்கலாம். பட் இது உணர்வுபூர்வமானது. ஒரு தெய்வத்தை நம்புகிறோம் என்பதும், ஒரு தெய்வ வழிபாடு, ஒரு பிரார்த்தனை வழிபாடு என்பது முற்றிலும் 100% நடக்கும் பொழுது அது எந்த மதமாகவும் எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்குங்கிறத உணர்வுபூர்வமாக பார்த்து நான் அதனால் சொல்கிறேன். ஸோ திரும்பிய பக்கமெல்லாம் உங்களுக்கு எதிரி, எப்படி நீங்கள் எதுக்க போகிறீங்கன்னு தயங்கி நிற்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. திருச்செந்தூருக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த யாகம் நடத்துறதுக்குள்ள வாய்ப்புகள் இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுருங்க. யாகம் நடத்துகிறதோ அங்கே வேறு ஏதேனும் நேர்த்திகள் செலுத்துவதோ அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இதாக வச்சுக்குவாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுற சக்தி கூட வராது. என்ன சொல்லி பிரார்த்தனை பண்ண கூட தெரியாமல் இருக்கும். நீங்கள் போங்க, அங்கே அவர் வழி நடத்திடுவார் உங்களை. நீங்கள் போங்க, மற்றதெல்லாம் நடக்கும். செந்திலாண்டவர் பற்றி உணர்வு நிறைய சொல்லலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.